நக்கீரதேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் 58 முதல் 66 அடிகள் வரை. தொழில் பூசனை தன்னை புக்கு ஒரு காலில் தொடுசெருப்பு அடியால் நீக்கி வாயில் இடுபுனல் மேனியில் ஆட்டி தன்தலை தாங்கிய துவர்ப்பூ ஏற்றி இறைச்சியில் பெரிதும் போனகம் படைத்து பிரானை கண்டு கண்டு உள்ளம் கசிந்து காதலில் கொண்டதோர் கூத்து முன் ஆடி குரைகழல் அன்பொடு இறுக இறைஞ்சி ஆரா அன்பொடு கானகம் அடையும். இதன் பொருள், சிவகோசரியார் பூசை செய்து முடித்த பின்பு கண்ணப்ப தேவநாயனார் பூஜை செய்ய தொடங்கினார். காலில் இருந்த செருப்பினால் முன்பு சிவகோசரியார் இட்டிருந்த பூக்களையெல்லாம் அப்புறப்படுத்தினார். வாயில் இருந்த நீரால் நீராட்டினார். தன் தலையில் செருகியிருந்த செந்நிற பூக்களை சுவாமியின் தலைமீது அணிவித்து இறைச்சியாகிய உணவை படைத்து சிவபெருமானை உற்று நோக்கினார். உள்ளம் கசிந்து அன்பினால் சுவாமியின் முன்பு கூத்தாடி குரைகழல் அன்போடு இறுக வணங்கி தெவிட்டாத அன்போடு காட்டை அடைந்தார் என்பதாகும்.